மலிவாக ஆடைகள் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே பெண்களுக்கான ஆடை. என்ன விலைன்னு பார்த்தோம்னா எண்ணூறு.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
இதெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா. நான் வணக்கம் ப்ரோ, நாங்கள் எங்கே எங்கே வந்திருக்கோம்டா முற்றவெளி கிரவுண்டுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்டா இப்போ புது வருஷத்தை முன்னிட்டு மலிவாக ஆடைகள் போட்டிருக்காங்க. அதைத்தான் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிறோம், என்னென்ன விலையில் என்னென்ன ஆடைகள் இருக்குன்ட்டு. அதுக்கு நம்ம சொன்னக்காரன் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. வா போய் பார்ப்போம் என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு. இப்போ நான் இப்போ பார்க்க மாட்டேன். இதுதான் இப்போ trending இல் போய் கொண்டிருக்கு பாருங்க. இதில் எல்லா கலரும் இப்படி இப்படி சின்னிக்கு ஒரு பிரிண்டிங்கும் வரும், முன்னுக்கு ஒரு நார்மலாக. இதில் சில இதில் பிரிண்டிங் இருக்கும், சில இதில் பிரிண்டிங் இல்லாது. இது நார்மலாக பிரிண்டிங் இல்லாது. இதெல்லாம் என்ன விலைன்னு பார்த்தோம்னா எண்ணூறுவாங்க. எல்லா கலர்லையும் இருக்கு பாருங்க. இந்த இந்த டார்க் ப்ளூவில் இருக்குது, இந்த கலரில் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாம் இப்போ போடுறது பிளாக்லாம் போடுவாங்க. இந்த பிளாக் தான் வடிவாக இருக்கும். இந்த பிளாக் இந்த பிளாக் தான் இந்த இப்படி இருக்கும். இந்த இப்படி இருக்கு மாதிரி பாருங்க. பின்னுக்கு பிரிண்டட் இருக்கும். இப்படி இப்படி பிரிண்டட் தரக்கூடிய மாதிரி இருக்கும். அது எல்லா கலரும் இப்படி எல்லாம் பாருங்க. என்ன விலைன்னு பார்த்தோம்னா எண்ணூறு. அதே மாதிரி எங்கால ஷோர்ட்ஸ் சொல்லுங்க. ஷோர்ட்ஸ் என்ன விலையாண்ணா?
அது ஐநூறு ஆயிரம் ரூபா ஷோர்ட்ஸ் வரும்.
ஆ அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா. இதெல்லாம் அஞ்சூறுரூவாய்க்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த எல்லா இதெல்லாம் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறுரூவாய்க்கெல்லாம் வந்தால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
இதெல்லாம் ஆயிரம்.
இது எவ்வளோ நாள் போட்டிருக்கீங்கண்ணா கடை?
இது ஒன்றாம் தேதி வரை இருக்கும்.
ஆ முதலாம் தேதி new year மட்டும் இருப்பீங்க. ஓகே thanks இருக்குண்டு. இங்கே பார்த்தோம்னா இந்தியாவிலும் அதே மாதிரி தான் ஷோர்ட்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. என்ன விலையா என்ன ஷர்ட்டு டிஷர்ட்டு? ஆ எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றி
இதெல்லாம் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுருக்காங்க. இல்லை சின்ன வயசுலேருந்து பெரிய சின்ன சின்ன ஆக்களுக்கு என்ன விலை?
மூணு காயிரம் மூணு காயிரம்.
ம் மூன்றாயிரம் ரூபா. ஆ ஓகே, மூன்று ஆயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கான ஷர்ட்டுகள். அது நான் சொன்னேன் பின்னுக்கு பிரிண்டட் இருக்கும். அதான் பின்னுக்கு அந்த பாருங்க, அந்த பக்கம் பாருங்க அது போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ தெரியும் பாருங்க வடிவு. அதுதான் பின்னுக்கு பிரிண்டட்டில் அப்படியே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த எண்ணூறுரூவா ஷர்ட்டில். இப்போ எங்கே வந்தோம்னா எல்லாம் ஷோர்ட்ஸு ஷர்ட்டுகள் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பெண்கள் இப்போ துணி எடுத்து தைக்கிறதுக்கு இருக்கும் பாருங்க. இதுதான் துணி எடுத்து இப்போ தைப்பாங்க. இதெல்லாம் மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. எல்லா கலர்லேயும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த கலரில் இந்த கலரில். இப்போ பெரும்பாலான பெண்கள் துணி எடுத்து தான் தைக்கிறாங்க. அதுக்கு இங்கே வந்தால் மூன்று மூன்று மீட்டர் ஆயிரம் ரூபான்றாங்க பாருங்க. எல்லாம் வந்தால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இங்கே வந்தோம்னா கேர்ள்ஸுக்கான ஆடைகள் இருக்குது இஞ்சால் பக்கம். இப்போ பாருங்க, இங்கே வந்தோம்னா அடுத்தது இதில் போட்டுருக்கு அஞ்சூறுரூவாண்டு போட்டுருக்கு. இந்த ஷர்ட் எல்லாம் அஞ்சூறுரூவாய்க்கு பெற்று இதெல்லாம் அஞ்சூறுரூவா தானே?
ரூபாய். இந்த இந்த ஆ இதெல்லாம் அஞ்சூறுரூவா, இதெல்லாம்
எல்லாம் ஐநூறுரூவா இல்லை, இதெல்லாம் பேக்கி ஐட்டம். இதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறு. இதெல்லாம் ஐநூறு. இதில் எக்ஸ்எல் வந்து அறநூறுவா, ஸ்மால் மீடியம் எல்லாம் ஐநூறு.
அறநூறு, மற்றெல்லாம் அஞ்சூறுரூவா. இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் அறநூறுவா.
இதெல்லாம் அறநூறுவாயா? இதெல்லாம் பாருங்க, ஷோர்ட்ஸ் எல்லாம் நல்ல ஷோர்ட்ஸ் எல்லாம் பெற்றுக் கொடுக்கணும்.
கலர் ஷோர்ட்ஸ்லாம்
இப்போ நார்மலாக எல்லாம் வெளியில் போனால் நார்மல் ஷோர்ட்ஸ் எல்லாம் போகிறோம். எல்லாம் என்ன விலைக்கு வெளியிலண்டா
இது மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. மூணு துண்டு ஆயிரம் ரூபா.
அஞ்சூறுவான்னு போகிறோம். இது மூ இதெல்லாம் மூணு வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அஞ்சூறுரூவா, இதெல்லாம் எண்ணூறுரூவா. இதெல்லாம் என்ன விலை என்ன?
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
நல்ல ஜீன்ஸ்.
நல்ல இதுகள் அடிடாஸ் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு சொன்னாங்க. இது ஷர்ட்டுகள் என்ன? டி ஷர்ட்டுகள்
டிஷர்ட் ஃபுல் ஸ்லீவுக்கு எண்ணூறுரூவா, மற்ற ஐநூறுரூவா, ஃபுல் ஸ்லீவ் எட்நூறுரூவா.
ஃபுல் ஸ்லீவ் எண்ணூறுரூவா. இது எண்ணூறுரூவா. பாருங்க எப்படி இருக்குண்டு மெட்டீரியல் பாருங்க, எவ்வளோ மெட்டீரியல் வேண்டு பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இதெல்லாம் எண்ணூறுரூவா.
நல்ல சாமான் எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம் நாங்கள். sale தானே.
ஆ ஓகே. ஆ சரி. எல்லாம் அது சொந்த பிரதேசத்துலேயே கொடுக்குறாங்க.
யூடியூப்ல போடுங்க, சொல்லுங்க. சூர்யாப்பா கவுருக்கு முன்னுக்கு,
ஆ சொல்லுங்க
வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னுக்கு sale போட்டுருக்காங்க.
மேடம். ஆ
எல்லாம் முத்தலுக்கு எல்லாம் வெளியெல்லாம் சில சாமான்
பாருங்க, எல்லாம் ஷர்ட்டு எல்லாம் பாருங்க. இப்போ இப்போ வர மாடல் ஷர்ட்டுகள் தான் இந்த ஷர்ட்டுகள் இருக்குப்பாங்க. இதெல்லாம் எண்ணூறுவான்றாங்க. இப்போ எல்லாம் இதுதான் இப்போதைய மாடல் ஷர்ட்டுகளாக இருக்குப்பாங்க. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் sale ஆகலும் விலை வரும். அந்த அந்த எடுக்கிற விலையிலேயே இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குப்பாங்க. நீங்கள் வந்தால் ஏசிகள் பொட்டமுகள் அதெல்லாம் இங்கே வந்தால் விலை உறைந்த விலை எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்குள்ளேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குப்பாங்க. இதெல்லாம் ஆயிரம் பொட்டெல்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த கடைக்கு வந்தால் பொட்டமுகள் ஷர்ட்டுகள் டிஷர்ட்டுகள் எல்லாம் இந்த இப்படி இந்த இப்படி உடுப்பு எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஸ்வெட்டர்கள் மாதிரி எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் விலை குறைவாக.
அதெல்லாம் ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்கு போட்டோம்.
வாங்க அப்படியே இங்கே வந்து கொண்டா இந்தியாவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் பாருங்க, அப்படி சுற்றி வர பாருங்க. இது ஃபுல்லாகவே பெண்களுக்கான ஆடைகளாக தான் இருக்குது. அதுவும் மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. இதில் எல்லாம் நானூற்றம்பது ரூபாயெல்லாம் போட்டுரு. ஷோர்ட்ஸ் எல்லாம் நானூற்றம்பது ரூபா நானூறுரூவாண்டெல்லாம் இந்த கடையில் போட்டிருப்பாங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. இது நானூற்றம்பது ரூபா. இந்தியாவில் பார்த்தோம்னா நானூறுரூவா. அது வயசு கூடினாரு, வயசு குறைஞ்சாரு, அதே மாதிரி பெற்றுக்கொள்ள. இதெல்லாம் பிளாஸ்டோ எல்லாம் பாருங்க என்ன விலைன்னு போட்டிருக்காங்கன்னா அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா கலர்லேயும் இருக்குதாங்க. பாருங்க, அதே மாதிரி என் கலர் முந்நூற்றம்பது ரூபா ஆயிரம் ரூபா எல்லாம். இதெல்லாம் நான் அறுநூறுவாண்டு போட்டிருப்பேன். எல்லா கலர்லேயும் இருக்குது. பிளாக் கலரில் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. எல்லா கலர்லேயும் இந்த வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது இந்த கடையில். ஏசியில் கூட இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான ஏசியில் கூட இந்த கடையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
இதே மாதிரி இஞ்சால வந்தோம்னா அதே மாதிரி இஞ்சாலையும் பெண்களுக்கான ஆடைகள் எல்லாம் இருக்குது. ஷர்ட்டுகள், எப்படிகளுக்கான ஷர்ட்டுகள், டி ஷர்ட்டுகள் பார்க்க போகிறோம்னா இஞ்சால பார்த்தோம்னா பெண்களுக்கான சொன்னேன் தானே பாருங்க. இதெல்லாம் கவுனுகள் எல்லாம் என்ன ப்ரைஸ்ண்டா ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா ஐநூறுரூவாக்கெல்லாம் தரக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இது சின்னவருக்கான ரெண்டா எல்லா கலர்லையும் இருக்குது கவுனுகள் பாருங்க. பாருங்க ப்ளூ கலரில், ரெட் கலரில், க்ரீன் கலரில். அதே மாதிரி இங்கே வந்து அதே மாதிரி இந்தியாலையும் அப்படியே விலை குறைவாக பெரியாக்களுக்கு சின்னாக்களுக்கு அதே மாதிரி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் இருந்தால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா அப்படியே தரக்கூடிய மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்னாங்க பாருங்க. அப்படியே அந்த அதே மாதிரி தான் இங்கே கேர்ள்ஸுக்கான பாருங்க ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது ஃபுல்லாகவே பெண்களுக்கான ஆடைகள் தான் இருக்க போகுது பாருங்க ரெண்டு பக்கம். அதே மாதிரி அங்கால படிகளுக்கான டீ ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் எல்லாம் அந்த கடையிலே இருக்குது பாருங்க. சுற்றி வர பாருங்க. ஒரு ஆள் இங்கே வந்தால் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.